வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று திங்கட்கிழமை. இன்னைக்கு காலையில் நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு மணிக்குள்ளே எடுத்தேன். நான் வீடியோ எடுத்துட்டு உள்ளே போகும்போது கோவில் பிரகாரத்தை சுற்றி பெரிய அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இல்லை. அதனால கோவிலுக்குள்ளேயும் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் கம்மியாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தெய்வானை நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் போய் ஒரு ஹாய் சொல்லிட்டு அப்படியே கோவிலுக்குள்ளே போனால் பொது தரிசன வரிசை மற்றும் நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப நார்மலாக தான் இருந்தாங்க. இன்னைக்கு நான் வீடியோ எடுத்த நேரத்தில் இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துடலாம். இன்னைக்கு நீங்கள் எப்போனாலும் சாமி தரிசனம் பார்க்க வரலாம். மதியத்துக்கு அப்புறம் வரீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே வரும்போது நல்லாவே பக்தர்கள் கூட்டம் குறைஞ்சிருவாங்க. அதே மாதிரி கோவிலில் நடைபெறக்கூடிய திருப்பணிகள் மற்ற பணிகளுக்காக நன்கொடை ஏதாவது வழங்குறீங்கன்னா நீங்கள் டைரக்டாக கோவில் நிர்வாகத்தில் கொடுத்து முறையாக ரசீது வாங்கிக்கோங்க. தனிநபரோ இல்லை தனிப்பட்ட அமைப்பின் மூலமாகவோ கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கோவில் நிர்வாகத்திலிருந்து இன்னைக்கு அப்படி ஒரு போர்டு வச்சிருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. நிறைய பக்தர்கள் கேட்குறீங்க குடமுழக்கு பார்க்க அனுமதி உண்டான்னு. குடமுழக்கு பார்க்க திருச்செந்தூரில் அனுமதி உண்டு. குடமுழக்கு அன்னைக்கு, அதாவது ஜூலை ஆறு மதியத்திலிருந்து ஜூலை ஏழு மதியம் வரைக்கும் தரிசனத்திற்கு தான் அனுமதி கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் தரிசனத்திற்கு அனுமதி கிடையாது. மற்ற எல்லா நாட்களும் நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு தாராளமாக சாமி தரிசனம் பார்க்க வரலாம். தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.